தகவல் உரிமை சட்டத்தை பாதுகாக்கக் கோரியும் தகவல் ஆணைய குறைகளை களையக்கோரியும் சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர் தமிழ்நாடு தகவல் ஆணைய சீரமைப்பு குழு மற்றும் பத்து ரூபாய் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் சேப்பாக்கம் மைதானம் அருகிலிருந்து ஊர்வலமாக சென்று சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்றபோது போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர் தகவல் ஆணையம் சட்டப்படி செயல்படாமல் நீதிபதி செயல்படாமல் ஆசி சட்டத்தை குளிபெருக்கூடிய செயலை செய்து கொண்டிருக்கிறது இதை கண்டித்து பத்து ரூபாய்க்கும் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட தகவல் ஆர்வல் சார்பாக இன்று தகவல் ஆணையத்தை கண்டித்து சட்டமன்றத்தினுடைய கவனத்தை இருக்கக்கூடிய வகையில் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் முதற்கட்டமாக முற்றுகை போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் அடுத்த கட்டமாக தமிழக அரசும் மத்திய அரசும் ஆசி ஆணையத்தை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு சட்டப்படி செயல்படற்கான போராட்டங்களை தொடர்ந்து செய்திருக்கின்றோம் நன்றி ད� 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 དབ जॾहिं <laughs> बाधो